ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்க்க வந்த எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம வீடியோ அதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டேரக்டர் மாரி செல்வராஜோட இயக்கத்தில் வெளியே வந்திருக்கிற வாழை இந்த படத்தோட ரிவ்யூ தான் நீங்கள் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நம்ம சேனல் பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பற்றின கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த வாழை எப்படின்னா இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இது வந்து மாரி செல்வராஜ் அவர்களோட பயோபிக் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரோட சின்ன வயசில் நடந்த கதை தான் உண்மையான கதை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டேரக்டர்ஸ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ரிவ்யூவர்ஸ்க்கு வந்து அந்த படத்தை போட்டு கட்டிட்டாங்க. பார்த்து எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா படம் ஆக போகும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மிக சிறந்த படம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டாடி தள்ளிட்டாங்க. அதை பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு வாழை ரிவ்யூவர்ஸ் கொண்டாடும் வெற்றி, வாழை டேரக்டர்ஸ் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லி டைட்டில் வச்சிடலாம். அதனால பார்த்தீங்கன்னா படம் பார்த்த எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தை ஆகா ஓகோன்னு கொண்டாடிட்டாங்க. என் தலைவி எஸ்டிஆர் கூட வந்து பார்த்தீங்கன்னா படம் பயங்கரமாக சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டிருப்பாரு. அதில் ஹைப்பாக தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் நான் இந்த படத்தையே பார்த்தேன். வாழை படத்தோட கதை என்னன்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசு எட்டாம் கிளாஸ் படிச்சுட்டு இருப்பாரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அவங்க ஸ்கூலுக்கு ஒரு டீச்சர் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன க்ரஷ் ஆயிரும். அந்த டீச்சருக்காக பார்த்தீங்கன்னா அவர் ஸ்கூலுக்கே போவார். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த டீச்சர் ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்கூல் படிக்கும்போது அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருப்பான். நம்ம ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ஃபேனாக இருப்பார். அந்த இன்னொரு ஃப்ரெண்ட் அவங்க ஃப்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன் ஃபேனாக இருப்பான். அவரோட ஸ்கூல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட சரி அந்த டீச்சர் கூட சரி பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக போயிட்டு இருக்கும். ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட வீட்டு லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கும். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பா கிடையாது, அம்மாவும் அக்கா மட்டும்தான். அந்த அம்மாவும் அக்காவும் என்ன பண்ணுவாங்கன்னா பக்கத்தில் இருக்கிற வாழைத்தோப்பு வாழைத்தோட்டத்தில் வந்து போய் பார்த்தீங்கன்னா அந்த வாழைக்காய் ஏற்றி லாரியில் ஏற்றுவாங்க. வாழைக்காயை கொண்டு போய் வந்து லாரியில் ஏற்றுவாங்க. அதுக்கான காசு வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலாளி கொடுப்பாரு. இப்படி வந்து குடும்பத்தோட லைஃப் போயிட்டு இருக்கும். லீவு நாளில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஹீரோவுமே இந்த மாதிரி அந்த வாழைக்காய் ஏற்றுறதுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. ஆனால் நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது சுத்தமாக பிடிக்காது. அந்த வேலைக்கு வரவே பிடிக்காது. வெளியே விளாடணும் ஜாலியாக இருக்குன்னு நினச்சிட்டு இருப்பான். பதிமூணு வயசு சின்ன பையன் தானே அப்படி தான் நினச்சிட்டு இருப்பான். ஆனால் அவங்க வந்து வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா ஃபோர்ஸ் பண்ணி அவனை வேலைக்கு கூட்டிகிட்டு போவாங்க. இப்படி அந்த அம்மா ஃபோர்ஸ் பண்ணுற காரணத்தினால பிடிக்காத வேலைக்கு போகிற நம்ம ஹீரோக்கு என்னென்னலாம் அங்கே நடக்குதுன்றதா இந்த படத்தோட சிம்பிளான ஒன்லைன். பெரிய ஃபாஸ்ட் நியூஸ்னு பார்த்தோம் அப்படின்னா படத்தில் நடிச்ச எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே செம்மையாக நடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா நம்ம ஹீரோ கேரக்டருக்கு வந்து ஒரு அம்மா ஒருத்தவங்க வருவாங்க, ரொம்பவே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அவங்க அழுகிற சீன்லாம் நம்மளாரையும் நம்ம கண்ணில் கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப செம்மையான ஆக்டிங் நடிச்சிருந்தாங்க. அப்புறம் நம்ம படத்தோட ஹீரோ சிவனேந்திரன்ற கேரக்டர் ஒருத்தர் வருவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன வயசாக தான் இருக்கும், ஆனால் அவரும் அற்புதம் நடிச்சிருந்தாரு. அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் கமல்ஹாசன் ஃபேனாக வருவார், அவருமே ரொம்ப நடிச்சிருந்தாரு. அப்புறம் ஹீரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அக்காவும் நடிச்சிருப்பாங்க திவ்யா துரைசாமி, அவங்களோட ஆக்டிங்குமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அப்புறம் வந்து அந்த அழகிய லைலா அவங்க இருப்பாங்களா, அவங்களுமே இந்த படத்தில் ஸ்கூல் டீச்சர் வருவாங்க. அவங்களோட ஆக்டிங்காக இருக்கட்டும், அப்புறம் கலையரசன் அவரோட ஆக்டிங்காக இருக்கட்டும், ஆக்டிங் வைஸ் அந்த படத்தில் யாருமே குறை சொல்ல முடியாது. ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து மெயின் கேரக்டர் பண்ண அந்த சின்ன பையன் வரைக்குமே எல்லாரும் வந்து ரொம்ப சூப்பராக நடிச்சிருந்தாங்க. சந்தோஷ் நாராயணன் அவரோட மியூசிக் உண்மையிலே மனுஷன் சனா அப்படியே பிரிச்சு விட்டாரு. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சூப்பராக அந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. சாங்ஸாக இருக்கட்டும், பிஜிஎம்ஸாக இருக்கட்டும், நம்ம மனுஷன் மிரட்டி இருக்கா அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ரொம்ப சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டெக்னிக்கல் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த படத்தை குறைய சொல்ல முடியாது. ரொம்ப சூப்பரான படமாக இருக்குது வாழை. ஆனால் இந்த படம் எங்கே அந்த நெகட்டிவ் சைடுக்கு போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா கதை எதை நோக்கி போகுது, படத்தில் நிறைய லேகாக இருக்க மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அவங்க கதைக்குள்ளே போவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க பேசுறது, அந்த ஸ்கூல் டீச்சர் அவங்க அந்த க்ரஷாக பார்க்குறது, அந்த மாதிரி சீன்ஸாக போயிட்டு இருக்குமே தவிர ரிப்பீட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி சீன்ஸ் வர மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் அப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கதைக்குள்ளே வருவாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் நிறைய லேக் அடிக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு பர்சனலி. ஆனால் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃபும் சரி கிளைமேக்ஸும் சரி ரொம்ப அருமையாக இருந்துச்சு. மொத்தத்தில் படம் எப்போ இருக்குன்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா எப்படின்னு கேட்டிங்கன்னா படம் ரொம்ப நல்லா இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப ஹைப் ஏற்றுறாங்களா, அந்த ஹைப்போலாம் போய் இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைட் இல்லாமல் இருக்கும். எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் போய் இந்த படம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஒரு நல்ல படம் பார்த்த ஃபீல் உங்களுக்கு கிடைக்கும்.